ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. பத்தே முக்கால் கரெக்டாக முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லுவோம். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது, வார்த்தை கொடுக்கப்பட்டது இல்லையா? இப்போ நம்மளுடைய சபைக்குன்னு சொல்லி, நம்முடைய ஊழியத்துக்குன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். சகரியாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். இது அது தீங்கை காணாதிருப்பாய். எது எடுத்துக்கொள்ளுங்கள். சகரியாவின் புத்தகத்தில், சாரி ச சகரியா இல்லை, செப்பனியா. ஆ செப்பனியா
மூணு பதினைந்து.
செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற, நம்மளுடைய ஊழியத்துக்கு, நம்ம சபைக்குன்னு கொடுத்திருக்கிற பொதுவான வாக்குத்தத்தம். பொதுவான வாக்குத்தத்தம்னா எல்லாருக்கும் உரிய ஒரு பொதுவான வாக்குத்தத்தம். இப்போ நான் சொல்கிற வார்த்தை உங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் உரிய ஒரே வார்த்தை. இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குன்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்துருக்கிறது. இப்போ கொடுக்கறது பொதுவாக நம்ம லைஃப்பில் நடக்க போகிற ஒரு காரியம். செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கலாம்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
ம் ஆ ம்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்,
உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
இனி தீங்கை.
காணாதிருப்பாய்.
கண்களை மூடி ஜெபிப்போம். வார்த்தையாகிய தேவன் எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. இந்த வசனம் இப்படியாய் ஆரம்பிக்கிறது. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி அப்புறம்
உன் சத்துருக்களை விலக்கினார்.
உன் சத்துருக்களை விலக்கினார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற முதல் வாக்குத்தத்தத்தினுடைய முதல் பகுதி என்ன அப்படின்னா, ஆக்கினைகள் அகற்றப்பட்டது. ஆக்கினைகள்னா என்னன்னா தண்டனைகள். என்னது தண்டனை? நம்ம அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் ஏராளமா இருந்திருக்கலாம். அதைகள் எல் அதுக்கு ஒரு தண்டனை. பாவத்தின் சம்பளம் மரணம்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்குரிய தண்டனைன்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா? அந்த தண்டனை என்ன பண்ணிட்டாரா? கேன்சல் பண்ணிட்டாரா? அல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் மீது இருந்த அந்த சாபங்களை கேன்சல் பண்ணிட்டார். அந்த தண்டனைகளை என்ன பண்ணிட்டாரு? கேன்சல் பண்ணிட்டார், மன்னிச்சிட்டார். ரெண்டாவது, உன் சத்துருக்களை விலக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு எதிராக எழும்பி நின்ற மனிதர்கள், உங்களுக்கு எதிர்த்தா எது உங்களுக்கு எதிர்த்தே பேசிக்கொண்டிருந்த பல சூழ்நிலைகள், நீங்கள் முன்னேறி போய்விடாதபடிக்கு உங்களை தடுத்து நிறுத்தி வைத்துக் கொண்டிருந்த வல்லமைகள் எல்லாம் விலகிருச்சு. அல்லேலூயா, விலகிருச்சு. உங்கள் பாதைகள் செவ்வை செவ்வைப்படுத்தப்பட்டிருக்கிறது. செவ்வைனா என்ன? சரியாயிருச்சு. இனி இந்த பாதையில நீங்க என்ன பண்ணலாம்? தாராளமா போகலாம். இந்த பாதையில ஒரு மனுஷனும் இனி உங்களை தடை பண்ண முடியாது. எந்த சத்துருவும் உங்களை ஆளுகை செய்ய முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லிற்று, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். சொல்லுங்க, உங்க தலையில கை வச்சு, கர்த்தர் என் தண்டனைகளை அகற்றி என் சத்துருக்களை விலக்கினார். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, glory glory glory. நம்ம பேசுற அந்த ஒவ்வொரு வார்த்தையை பேசும்போதே ஆவின் மண்டலத்துல உங்களுக்கான வாசல்கள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதுக்கு தான் கையை தட்ட சொல்றேன். அல்லேலூயான்னு சொல்ற வார்த்தை ஏதோ சும்மா இல்ல. அப்படி சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அசைவு நடந்து கொண்டு இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ரெண்டு உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒன்னு விசிபிள் வேர்ல்டு, இன்னொன்னு இன்விசிபிள் வேர்ல்டு. ஒன்னு காண்கிற உலகம், இன்னொன்னு காணாத உலகம். ரெண்டுமே இங்கே தான் இருக்குது. ரெண்டுமே எங்கே தான் இருக்குது? இங்கே தான் இருக்குது. காண்கிற உலகத்துல நீங்க என்ன பாக்குறீங்க? நான் உங்களை பாக்குறேன். என் கையில இருக்கிற பைபிள் உங்களுக்கு தெரியுது, உங்க கையில இருக்கிற பைபிள் எனக்கு தெரியுது. உங்க முகங்களை நான் பாக்குறேன், நீங்க என்னைய பாக்குறீங்க. பார்க்க பிடிக்குதோ இல்லையோ பார்த்து தான் தீரணும், வேற வழி இல்லை. ஒரு மணி நேரம். அல்லேலூயா. ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல இருக்கு. ஆ சரி, பரவாயில்ல, குழந்தைங்க தானே, அதனால ஒன்றும் இல்லை. ஆனா இது விசிபிள் வேர்ல்டுல நீங்கள் என்ன பார்க்குறீங்க? நான் உங்களை பார்க்குறேன், நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது. இன்விசிபிள் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்குது, அது காணாத உலகம். அந்த காணாத உலகத்துல தான் நம்ம பேசும் பொழுது அசைவு நடந்து கொண்டே இருக்குது. அல்லேலூயா. ரெண்டுமே இருக்குது, நன்மையும் அங்கே தான் இருக்குது, தீமையும் அங்கே தான் இருக்குது. இப்போ கெட்ட ஆவிகளை சொல்கிறோம், கெட்ட ஆவிகளை பற்றி பேசுகிறோம், காற்று கருப்புன்னு பேசுகிறோம். ஆ இப்போ நீங்களாம் சும்மாலாம் உங்களுக்கு வந்து வியாதி வரல, சும்மாலாம் உங்களுக்கு பலவீனம் வரல. ஏன்னா உங்கள் சரீரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சரீரம். இந்த ரத்த இந்த சரீரத்தில் வியாதி இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை. மீறி வியாதி வந்துருச்சா, மீதி ஒரு பலவீனம் வந்துருச்சா, மீதி ஒரு சோர்வு வந்துருச்சுன்னா அங்க சத்துரு என்ன பண்ணிட்டான், உள்ள கொண்டு வந்து பிசாசு உள்ள கொண்டு வந்து அந்த வியாதியை கொடுத்துட்டு போயிட்டான். அப்போ அதனால தான் நான் உங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணும்போது கவனிச்சிருப்பீங்க, நான் அதை தான் சொல்லி ஜெபம் பண்ணுவேன். இந்த சரீரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சரீரம். இந்த சரீரத்தில் வியாதி இல்லை, பலவீனம் இல்லை, நோய்கள் இல்லை. என்கிட்ட ரெகுலராக ஜெபம் பண்றவங்களுக்கு இந்த ஜெபம் ம மனப்பாடமே இருக்கும். அல்லேலூயா. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த வார்த்தையை நீங்க சொல்லிட்டீங்கன்னா வியாதியை ஜெயிச்சிருவீங்க. நேத்து நைட்டு கூட கள்ளக்குடியில சபையில பண்ணும்போது ஒரு அம்மா கேன்சர் வியாதியில இருந்த அம்மா, உன்னை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஜீவனோடு வந்து நேற்று சாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க எங்க முன்னாடி. அல்லேலூயா. ஆண்டவர் அந்த கேன்சரை மாற்றினார், கட்டியை கரைய பண்ணினாராம். எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுமா? சாதாரணமா இல்லை, எங்கேயோ நடந்தது சொல்லலைங்க, இங்க இருக்கிற கள்ளக்குடியில் நடந்த சம்பவம் தான் சொல்றேன். அல்லேலூயா. பல சாட்சிகள். இன்னொருத்தர் விக்கல் வந்து விக்கல் வந்து உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, நிற்க இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தர் விக்கல் வந்துட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம். அவருக்காக ஜெபம் பண்ணாங்க, உடனடியாக தேவன் விடுதலை கொடுத்தார். அவர் நேற்று வந்து சாட்சி சொல்லிட்டு இருந்தார். அல்லேலூயா. இன்னும் பல சாட்சிகள் இருந்துச்சு, அவங்களுக்கு நேரம் இல்லாதனால நிறைய பேர் சொல்லலை. இப்போவும் நானும் இங்கே நிறைய பேருக்கு சாட்சி சொல்ல வாய்ப்பு கொடுத்தனா நிறைய சாட்சிகள் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நேரம் இல்லாதனால உங்களை சீக்கிரமாக நான் அனுப்பணுங்கிறதுனால நான் சீக்கிரமாக அந்த சாட்சியின் வேலை வைக்கல. வர ஞாயிற்றுக்கிழமை அந்த சாட்சியெல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு மட்டும் நான் சொல்றேன்.
ஆண்டவர் ஆ ஆ ஆ சரி சொல்லுங்க, உங்களுக்கு மட்டும்.
போன திங்கக்கிழமை வேற ரெண்டு மூணு வீட்டுக்கு முடிச்சிட்டு இங்க வந்தாங்க.
ஆ
ஒரு மணிக்கு மேல பத்து மணிக்கு வராங்க, ஒரு மணிக்கு வந்தாங்க.
ம்
மழை வந்துடுச்சு. நூறு மூட்டை சிமெண்ட் எடுத்து வெளியே போட்டாச்சு.
ம்
எப்பா உங்களை மீறி மழை வேணாம், என் வீட்டை சுத்தி வராத இருந்தா போதும், எங்க வேணாலும் பெய்யுங்க, இன்னைக்கு மட்டும்.
ம் ம்
அதே மாதிரி வந்த மழை நினைச்சு மோல்டு போட்டு
ஆ பார்த்தீங்களா? அல்லேலூயா. ஒரு அம்மா வர்ற மழையே நிறுத்துறாங்கன்னா அப்போ ஆண்டவர் அவங்க மேலே எவ்வளோ கிருபையாக இருப்பார். நீங்கள் நினச்சா எதை வேணாலும் நிறுத்த முடியும். உங்களுக்கு சார்பாக அவர் செயலாற்றுவார். உங்களை நஷ்டப்பட அவர் விடவே மாட்டார். பிசாசு பயமுறுத்துவான், நூறு மூட்டை சிமெண்ட் வேஸ்ட் ஆயிருமே, வர வேண்டிய ஆட்கள் வர்றதே கஷ்டம், வர்றவங்க வீணாக போய் போயிடுவாங்க, ரிட்டர்ன் போயிடுவாங்களேன்னு மனசு அப்படியே கலங்க பண்ணுவான் பிசாசு. என்ன பண்ணுறதுன்னு புலம்ப வைப்பான். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ண வைப்பார் தெரியுமா? நான் ஆண்டவர் அவருடைய பிள்ளை, எனக்கு எதுவும் நடக்காது, நல்லது மட்டும்தான் நடக்கும்னு ஸ்ட்ராங்காக இருக்க வைப்பான். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண வச்சோன்னே ஆண்டு பிசாசு என்ன பண்ணிடுவான், வந்த வேகத்தில் ரிட்டர்ன் திரும்பி ஓடியே போயிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் இந்த நாள் வாக்கு தத்தத்துல நமக்கு சொல்லுகிற ரெண்டு பகுதி. ஃபர்ஸ்ட் வாக்கு தத்தத்துல ரெண்டு பகுதி வாசிச்சிருக்கிற. ஒண்ணு ஒண்ணு என்னது? பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க. ஒண்ணு என்னது? நம்முடைய தண்டனைகள் அகற்றப்பட்டு விட்டது. நம் மீது இருந்த தண்டனைகள் எல்லாம் நீங்கிருச்சு. இனி உங்களுக்கு தண்டி இனி உங்களுக்கு தண்டனை இல்லை. சொல்லுங்க, இனி எனக்கு தண்டனை இல்லை. என் தண்டனையெல்லாம் அவர் சுமந்து தீர்த்துட்டாரு, என் அப்பா சுமந்து தீர்த்துட்டாரு. தைரியமா சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா தான் உங்க மைண்ட்ல அது பதியும், உங்க ஆத்துமாக்குள்ள அந்த வார்த்தை போகும். ஏன்னா பிசாசு உங்க காதுல சொல்லிட்டே இருப்பான், இல்ல இல்ல நீ பாவி, நீ இப்படி பண்ணிட்ட, நீ அப்படி பண்ணிட்ட, நீ இப்படி இப்படி பேசிட்ட, அப்படி பேசிட்ட, உனக்கு தண்டனை உண்டு அப்படின்னு பிசாசு சும்மா நம்மளை ஏமாத்தி மிரட்டிட்டே இருப்பான். நீங்க சொல்லணும், என் தண்டனையெல்லாம் அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சுமந்து தீர்த்துட்டார், இன்னைக்கு நான் அவருடைய பிள்ளை அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா, ஆ இவங்க கிட்ட நம்ம பருப்பு வேகாதுன்னு சொல்லி அவன் வேற வீடு பார்க்க போயிடுவான். அல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் வசனம் சொல்லுது. இடம் கொடுக்கறதுன்னா என்னன்னா, அவன் சொல்றதை நம்பிட்டீங்கன்னா அவனுக்கு இடம் கொடுத்துட்டோன்னு அர்த்தம். அவன் சொல்றதுக்கு ஆப்போசிட்டா திங்க் பண்ணிட்டீங்கன்னா அவன் போயிடுவான், உங்க வாழ்க்கை நன்மையா மாறிடும். அல்லேலூயா. அதான் சொல்றேன், வியாதி இல்லாத, பலவீனம் இல்லாத, நோய் இல்லாத, மகிழ்ச்சியான, சந்தோஷமான, நிறைவான வாழ்வு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை அதுதான். அது உங்களுடைய சொத்து. அப்பாவுடைய சொத்து யாருக்கு தான் வரும்? பிள்ளைக்கு தான் வரும். இன்னைக்கு இந்த இந்த பூமியும் அப்பாவுடைய சொத்து தான். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பூமியில தான் எல்லாமே வச்சிருக்கிறார். நீங்க விதைக்கிற விதை நெல்லா இருந்தாலும் சரி, சோளமா இருந்தாலும் சரி, இந்த பூமியில போட்டீங்கன்னா தான் அது என்ன பண்ணும்? முளைச்சி வரும். இந்த பூமிக்கு அடியில தான் தங்க சுரங்கம் இருக்குது, வைர சுரங்கம் இருக்குது, எண்ணெய் சுரங்கம் இருக்குது, பெட்ரோலு, டீசலு எல்லாமே இந்த பூமிக்குள்ள தான் இருக்குது. ஆண்டவர் பாருங்க, இந்த பூமியை இவ்வளவு ஆசீர்வாதமா படைச்சு அதை கொண்டு வந்து என் மகனே, என் மகளே, நீ வச்சுக்கோன்னு சொல்லி கையில கொடுத்துட்டார். அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, நான் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவேன். அல்லேலூயா. நீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா சொல்ற, சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. நான் இப்ப பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஆவின் மண்டலத்தில் அசைவு உண்டாகணுங்கிறதுக்காக தான். நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தாலும் இன்விசிபிள் வேர்ல்டில் தான் எல்லாமே இருக்கு. நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. பிசாசு அங்கே தான் இருக்கிறான். தேவனுக்காக தேவனுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படி தேவ தூதர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம கண்ணில் பார்க்க முடியாது, ஆனால் நம்ம பேசுறத அவங்க கவனிப்பாங்க. நீங்கள் நன்மையான விஷயங்களை பேச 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 அங்கே இருக்கிற நல்ல தூதர்கள் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க? அப்பா இவங்க தேவனுடைய தேவனை உயர்த்தி உயர்த்தி நல்லதே பேசுறாங்க, இவங்களுக்கு நல்லதே கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்க இருந்து பரலோகத்திலிருந்து பொக்கிஷங்களை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இங்கிருந்து ஒருத்தர் இருப்பான், அதே ஆவின் மண்டலத்தை சைடில் ஒருத்தர் இருந்துட்டு என்ன சொல்லுவான்? இல்லை இல்லை இல்லை, நீ புலம்பு, உனக்கு இவ்வளோ நாள் நீ சர்ச்சுக்கு போகிற, உனக்கு ஒன்றுமே நடக்கல பாரு, உனக்கு பலவீனம் வந்துருச்சு, உன் நோய் வந்துருச்சு, உன் கடன் பிரச்சனை நடக்குது, போவாத அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுவான்? கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவன் வார்த்தையை கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நன்மையை கொண்டு வருகிற தேவ தூதர்கள் அப்படியே நின்றுவாங்க. ஐயையோ, நான் கொடுக்கலான்னு போகிற நேரத்தில் இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, தடுத்துருச்சே, வாயை வச்சு அப்படின்ட்டு அவங்க யோசிச்சு நின்றுட்டே இருப்பான். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்க முடியும். நான் பார்க்குறேன். தேவனோடு நீங்கள் இணைய இணைய இணைய, அவர் வார்த்தையில நிரம்பி இருக்க நிரம்பி இருக்க உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டுரும். மனக்கண்கள் திறக்கப்பட்டுரும்னா நீங்க வந்து என் முன்னாடி நிற்கும் போது நீங்க மட்டும் தெரிய மாட்டீங்க. உங்களை எந்தெந்த ஆவிகள் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சுதான் அந்த ஆவியெல்லாம் எனக்கு தெரியும். அதனால தான் அந்த ஆவிகளை கடிந்து கொண்டு நான் ஜெபம் பண்றேன். சும்மா ஜெபம் பண்ணிட்டு போறது இல்லை. இங்க ஜெபம் பண்ண அற்புதம் நடக்குது. அல்லேலூயா. அதிசயம் நடக்குது. காரணம் என்னன்னா தேவனுடைய வார்த்தை இந்த இடத்துல எழும்பி பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் தண்டனைகளை அகற்றி விட்டார். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சத்துருகளை விலக்கிட்டார். அல்லேலூயா. அது எந்த சத்துருவா வேணா இருக்கட்டும். அது வியாதிங்கிற சத்துருவா இருக்கட்டும், பலவீனங்கிற சத்துருவா இருக்கட்டும், கடன் பிரச்சனைங்கிற சத்துருவா இருக்கட்டும், குறைவுங்கிற சத்துருவா இருக்கட்டும், வறுமைங்கிற சத்துருவா இருக்கட்டும், தோல்விங்கிற சத்துருவா இருக்கட்டும், எல்லா சத்துருவையும் தேவன் விலக்கி விட்டார். அல்லேலூயா. இப்ப அடுத்து இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். சொல்லுங்க, ஏன் நடுவில் என் ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, மூணாவது பகுதி, வாக்குத்தத்தத்தினுடைய மூன்றாம் பகுதி. முதலாவது அவர் என்ன பண்ணாரு?
தண்டனைகளை நீக்கிவிட்டார், அகற்றிவிட்டார். ரெண்டாவது சத்துருக்களை விலக்கி விட்டார். மூணாவது நடுவில் இருக்கிறார். நீங்க இன்னைக்கு போங்க, வீட்டுல ஒரு மாற்றம் உண்டாகுது இல்லைன்னு பாருங்க. உங்க வீட்டுல நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு மகிமையின் பிரசன்னத்தை இன்னைக்கு பார்ப்பீங்க. அல்லேலூயா. ஏன்னா நீங்க இந்த இடத்திலிருந்து கிளம்பி போக போறீங்க. இது ஒரு வெளிச்சத்தின் இடம். இங்க தேவனுடைய ஆவியானவர் நீங்க பார்க்கலனாலும் இங்க அவர் உலாவி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கணும். இப்போ நீங்க என் வார்த்தையை கேட்டாலும் உங்க மனசுல ஒரு ஜெபம் ஓடிட்டே இருக்குது. அந்த ஜெபத்தை அவர் கேட்டுட்டு இருக்கிறார். மகளே கவலைப்படாத, உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும், நான் இருக்கிறேன் உனக்காக, உன்னுடைய மன விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். ஆண்டவர் உங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறார். அவ்வளவு அன்பான ஒரு தெய்வம். அவருக்கு எது எது தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் அவர்கிட்ட பேசுறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லேலூயா. அதனால தான் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கிற மாதிரி. ஜெபம்னா என்ன? ஒன்றும் இல்லை, அவரோட பேசுறது தான். இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பேசுறதுக்கு நேரம் உண்டு. ம் அன்னைக்கு ஒருத்தர் ஃபோன் அடிச்சுட்டாங்க. ஃபோன் அடிச்சுட்டு பேசுகிறாங்க. ஆ ராமு இருக்கிறாரா அப்படின்னாங்க. ராமா? ராமெல்லாம் இல்லைங்க, ஆல்வின் தாங்க இருக்கிறா அப்படின்னு. ஆல்வினா? தருமபுரி ஆல்வினா அப்படின்னாங்க. தருமபுரிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சார், நான் பிறந்தது சேலம், நான் இப்போ இருக்கிறது அரியலூர் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, அரியலூரில் சிவசங்கர் தெரியுமா அப்படின்னாங்க. எனக்கு யாரையும் தெரியாது சார், எனக்கு எங்கள் அப்பா அம்மாவே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் சிவசங்கர் எந்த சிவசங்கர் சொல்கிறீங்கன்னு தெரியல. என்னங்க நீங்கள் சிவசங்கர் தெரியலங்கிறீங்க, அவர் தாங்க போக்குவரத்துறை அமைச்சர். ஐயோ, அவர் போக்குவரத்துறை தாங்க அமைச்சர், எனக்கு அமைச்சர் இல்லைங்க, நான் போக்குவரத்துறையெல்லாம் வேலை செய்யலை. இப்படி ராங் நம்பராக ஒருத்தர் ஃபோன் அடித்ததுக்கு பத்து நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன். நல்ல வயதான தாத்தா போல இருக்குது, கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறார். அரியலூர்னு சொன்னது ஒரு குத்தம். சிவசங்கரை தெரியுமா, சிவஞானத்தை தெரியுமா, அங்கே ஆஸ்பத்திரிலாம் வேலையை ஒழுங்கா அங்கெல்லாம் எல்லாம் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களா, என் ஒய்ஃபு நர்ஸுங்க அதனால் இங்கே வந்தங்கன்னு சொன்னோடனே உடனே ஆஸ்பத்திரி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். அந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஐயா நீங்கள் யாருங்க ஐயா, ஏங்க ஐயா காலையிலே என்னை போட்டு கொல்றீங்க இப்படி, நீங்கள் யாருன்னு முதல்ல சொல்லுங்கள். இல்லைங்க நான் ராமுக்கு தான் ஃபோன் அடித்தேன், ராம் இந்த நம்பர் கொடுத்துட்டு போயிட்டான், உங்களுக்கு ஃபோன் அடிக்க சொல்லின்னு. எனக்கு ஏன் ஏன் ஃபோன் அடிச்சிங்க? அத்தாப்பா தெரில, சரி வச்சிட்றேன்னு அப்புறமா வைக்கிறார். இதை முன்னாடியே வச்சுருந்தா இது மாதிரி பேசக்கூடாத ஆட்கள் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் கால் மணி நேரம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம்லாம் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய ஒருவர் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கிறார். என் பிள்ளை என்கிட்ட பேசுமா அப்படின்னு சொல்லி. இந்த வருஷத்துலேருந்து ஒரு முடிவெடுங்க, ஒவ்வொரு நாளும் என் அப்பாவோட நான் இனி பேசிகிட்டே இருப்பேன். அல்லேலூயா. பேசிகிட்டே இருக்கு. நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் பேசுவார், அவர் பேசுறது உங்களுக்கு கேட்கும், நேரடியாக அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். இந்த வார்த்தை பைபிள் எடுத்து திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அதுக்கான வார்த்தை வந்துடும்.
எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கிறீங்க? அல்லேலூயா. நடக்கும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். சரி சார், இவ்வளோ நடந்துருச்சு. முதல்ல என்ன நடந்தது? தண்டனைகளை என்ன பண்ணிட்டாரு? அகற்றி விட்டார். ரெண்டாவது சத்துருக்களை விலக்கி விட்டார். மூணாவது அவர் நடுவில் இருக்கிறார். இந்த மூணு ஒண்ணு சேர நடந்ததுனால இப்ப என்ன நடக்க போகுது? இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இனி நான் தீங்கை காண மாட்டேன். சொல்லுங்க, இனி நான் தீங்கை காண மாட்டேன். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. உங்கள் தண்டனைகளை அவர் அகற்றி விட்டார், உங்கள் சத்துருக்களை விலக்கி விட்டார், அவரே உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி நீங்க தீங்க பார்க்க மாட்டீங்க. எத்தனையோ தீங்க பார்த்து வந்துட்டீங்க, படாத பாடுகளை பட்டுட்டு வந்துட்டீங்க. கண்ணீர் விடாத நாள் இல்லை, புலம்பாத நாள் இல்லை. எங்க போய் சொல்லுவேன், ஏன் சொல்லுவேன், எதை சொல்லுவேன், யாருக்கு என் வழி புரியும், யாருக்கு என் கஷ்டம் தெரியும் அப்படின்னு புலம்பிருப்பீங்க. அதை தான் சொல்றாரு, அந்த தீங்கெல்லாம் நீ பார்த்துட்டல்ல, இனிமே நீ பார்க்க மாட்ட. அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிற பார்த்து சொல்லுங்க, இனி நீங்க தீங்க காண மாட்டீங்க, இனி நீங்க தீங்க பார்க்க மாட்டீங்க, நினைச்சாலும் தீங்க பார்க்க மாட்டீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் வார்த்தையை முடிக்க போகிறேன். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் தீங்கில்லாத ஒரு வாழ்வு. பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். என்ன வித்தியாசம் தெரியுமா?
நல்லது செய்கிறவர் ஆண்டவர், தீங்கு
ஆமா, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஆண்டவர், நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது நம்ம. யாருக்கு தெரியுமா செவி கொடுப்பானா? நம்மள நல்லா கரெக்டாக சொல்லிட்டாங்க அக்கா, நல்லாவே நம்மளை இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் செவி கொடுத்துருவோம். எப்படி பிரதர் செவி கொடுக்குறோம் அப்படின்னா, இவனுடைய சரக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கவலை, கண்ணீர், புலம்பல், கஷ்டம், பிரச்சனை, இதுதான் கெட்ட வார்த்தை, அது இது இவனுடைய சரக்கு. இவருடைய சரக்கு என்னன்னா வார்த்தை, ஜெபம், விசுவாசம், சபை, ஆராதனை, காணிக்கை, இதெல்லாம் இவருடைய இது. நம்ம இதில் கான்சென்ட்ரேஷனே பண்ண விட மாட்டோம். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் கான்சென்ட்ரேட் கரெக்டாக பண்ணுவோம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இல்லாததெல்லாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருப்போம். அலேலூயா. கவலையா? அதான் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன். புலம்பலா? அது சொல்லவே வேண்டியதில்லை. நீங்கள் உட்காந்தீங்கன்னா போதும், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கெல்லாம் ஒருத்தர் உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு பேசுறாங்க. நம்மளே நல்லா இருக்கிறவங்கள கூட பூஸ்டப்பாக வந்தவங்கள கூட அப்பான்னு புஷ்ஷுன்னு பலூனில் இறங்கி போன மாதிரி ஆயிடுது. ஆமாம், அனுபவம் தான் பேசுது. அலேலூயா. Knowledge speaks. ஆமாம், நீங்கள் கோச்சிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் நான் கேட்பேன், கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமாம், ஆனால் அதெல்லாம் சத்துருவினுடைய காரியம். காண்கிற இந்த பிரச்சனைகளை பார்க்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்க போகிற நாட்களை இப்போவே பாருங்க.
நீங்க ஒரு நிலம் வாங்குற மாதிரி இப்ப சிந்திங்க. நீங்க ஒரு சொந்த வீடு கட்டுற மாதிரி இப்ப சிந்திங்க. சொந்த கார்ல வந்து இங்க கார் ஒரிக்கிறதுக்கே இடம் இல்லாம ஃபுல்லா நிக்கணும். கேட்கணும் அழுந்தல பொருளை கேள்வி, என்னங்க இங்க ஒரே இருபது முப்பது காரா நிக்குது, யாராவது சிஎம் வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தேவன் உங்க ஒவ்வொருவரும் நீங்க நடந்து வரக்கூடாது, கார்ல தான் வரும். அல்லேலூயா. இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய எல்லா மண்டலங்களையும் அவர் ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. ஏன்னா இதுவரைக்கும் போராடிட்டு இருந்தது சத்துரு, இனி சத்துருவே இல்லை. சொல்லுங்க, இனி எனக்கு சத்துருவே இல்லை. ஆண்டவர் விளக்கிட்டார், அவ்வளவுதான். அவரே விளக்கின பிறகு இல்லை எனக்கு சத்துரு இருக்குதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா வந்துருவான். போனவன் என்ன பண்ணிடுவான்? வந்துருவான். இப்போ நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணி உங்க வாழ்க்கையில இருக்கிற சத்துரு எல்லாம் வெளியே போகும்படி, உங்களுடைய தண்டனை எல்லாம் அகற்றப்படும்படி, அவர் நடுவில் இருக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிச்சு அனுப்பிடுவேன். நீங்க வீட்டுக்கு போனோனையும் கதவை திரடி பழைய குருடிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க, போச்சு. இவ்வளோ தூரம் பண்ணதெல்லாம் வீணா போயிடும். அல்லேலூயா. நல்லா மசாலா கிசாலாலாம் போட்டு குழம்பு வச்சு நல்லா வேக வச்சு உப்பை மட்டும் இவ்வளோ போட வேண்டிய இடத்துல இவ்வளோ போட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? என்ன ஆகுங்கிறது எனக்கு லைவாகவே தெரியும். நான் அப்படி பண்ணியிருக்கிறேன். அருமையான உணவு வகையெல்லாம் நான் செய்வேன். ஆனால் இந்த உப்பு காரத்தில் மிஸ்டேக் பண்ணிடுவேன். அது கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதிகமாக போட்டுருவேன். ஆமாம். அப்புறம் சாம்பார் சாம்பாராக இருக்காது, காய் சாம்பாராக இருக்காது, உப்பு சாம்பாராக மாறிடும். அதில் இருக்கிற உப்பை மாற்றுறதுக்கு பல டெக்னிக்கெல்லாம் யூடியூப்பில் பார்த்து அதில் ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கோதுமை மாவை உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டு அதில் இருக்கிற அந்த உப்பெல்லாம் அதை இழுத்துருன்னு ஒருத்தன் யூடியூப்பில் வீடியோ போட்டு அதை நான் பார்த்து நான் ஒரு கோதுமை மாவை எடுத்து உருட்டி பெரட்டி கொதிச்சிட்டு இருக்கிற குழம்புல உள்ளே போட்டு குக்கரில் மூடி விசில் விட்டு திறந்தா சப்பாத்தி ஆயிடுச்சுங்க மேலே. அது வெந்து பெரிய சப்பாத்தி ஆகி குக்கரை திறக்க முடியல என்னால். உள்ள விட்டு கொரட்டை விட்டு திருப்பிட்டு இருக்கிறேன். குக்கரே உடஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா மனைவி அங்கே டியூட்டியில் இருக்குது, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வரும். அப்போல்லாம் விஷன் இல்லை. இந்த அக்காவுக்கு தெரியும், பக்கத்து வீட்டுக்காரங்க தான் அவங்க அங்கே இங்கே இருக்கும்போது. அப்படியெல்லாம் பல இது நடக்கும். ஒரு தடவை ஒரு வடகம் போட்டிருந்தேன். தம்பி இது என்னன்னு அந்த அக்கா கேட்டாங்க. அக்கா இதுதாக்கா வடகம் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு போனாங்க. அவங்க வாழ்க்கையில அதை பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிலாம் நான் செய்வேன் வீட்டில் உட்காந்துட்டு. லே லூயா. ஆமாம், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ம் சொல்லுவாங்கல்ல, ஆயிரம் பேர்த்த கொண்டுட்டா அரை மருத்துவர் ஆயிடலாம். எத்தனை பேரை கொல்லணுமா அதுக்கு? ஆமாம், நான் நிறைய பேரை சாப்பாடு போட்டு கொண்டுட்டேன். ஆனால் இப்போ சமைக்க சொன்னால் நல்லா சமைப்பேன். ஏன்னா அவங்களாம் அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அவங்க அனுபவிச்சதுனால அதிலிருந்து கற்றுக்கிட்டு இப்போ சரியாயிடுச்சு. அல்லேலூயா. இனி நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நீ உங்கள் வாழ்க்கையில சத்துருக்களே இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியா இருங்க. நான் சொல்றேன், யாருடைய பேச்சு கேட்காதீங்க, எந்த மனுஷனுடைய பேச்சு கேட்காதீங்க, எந்த சத்துருக்கும் உங்க இடம் கொடுத்துடாதீங்க. ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களுடைய எல்லா தண்டனைகளையும் அகற்றி உங்கள் சத்துருக்களை விலக்கி ஒரு தீங்கும் காணாதபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முடிக்கும்படி பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாரா. அல்லேலூயா. நாம் கண்களை மூடி செபிப்போம். நான் முடிக்க போறோம், பேசாதீங்க, கண்ணை மூடிக்கோங்க. நான் ஜெபிச்சு முடிக்க போறேன், அவ்வளவுதான். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை உயர்த்துகிறோம், கனப்படுத்துகிறோம், மேன்மைப்படுத்துகிறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தாவே, இந்த நாளிலே நீர் தந்த உமது வாக்கை, உமது வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லிட்டேன் ஆண்டவரே. சொல்றது என்னுடைய வேலை, ஆனால் அதை செய்து முடிப்பது உம்முடைய வேலை. இந்த நாளிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் எதர்ச்சியாக இங்க வரல, கரத்தை பிடித்து கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறீர். தேவனுடைய வார்த்தையினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி, அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தண்டனைகளும் நீங்கும்படி, அவர்கள் வாழ்க்கையில எதிர்த்து நிற்கிற சத்துருக்கள் அவர்களை விட்டு விலகும்படி, நீர் அவர்கள் நடுவில் இருக்கும்படி, அவர்கள் தீங்கை காணாதிருக்கும்படி, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும்படி அவர்களை நீர் கொண்டு வந்தீரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகளின்படி எங்களுக்கு ஆக கடவுது. வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த புதிய ஆண்டிலே புதிய பலத்தோடு, புதிய மகிழ்ச்சியோடு, புதிய சமாதானத்தோடு, புதிய ஆசீர்வாதங்களோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். உங்க நாமம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா.